அப்படின்னா ஹரிச்சந்திரன் கூட தவறலாம், ஆனால் அவர் சொன்ன சொல்ல தவற மாட்டார். தருறேன்னா தந்துடுவார், கோமணத்தை கட்டினாலும் துணியை ஊற்று கொடுத்துருவார்.
அது
அந்த மாதிரி உள்ளவர் தான் விருச்சகம்.
விருச்சிகம். சூப்பர்.
உலக
ஆகவே 8வது ராசி, 12 ராசி 27 நட்சத்திரம் 9 நவகிரகங்கள் கொண்ட கோளில் 8வது ராசியாக விருச்சகம் வருகிறது.
ம். ம். வருது. ம்.
அப்போ அதில் என்ன அப்படின்னு கேட்டால், சந்திரன் மறைவிடம் 8.
ம். ம்.
அப்போ
விருச்சிக ராசிக்கு உள்பட்டவர்கள் நிறைய பேர் வணங்கி நடப்பார்கள். சில பேர் கொஞ்சம் எதிர்த்துக்கிட்டு இருந்தா அவர்களை வாழ்க்கை முழுவதும் ஒதுக்கி நடப்பார்கள், ஒதுக்கி வச்சிருவாங்க.
ம். ம். ம்.
தேலு ஒரு பெண் ராசி.
பென் ட்ரெஸ்.
அது எங்கே குறிக்கும்னா, எல்லாருக்கும் முகம் நெஞ்ச குறிக்கும்.
ம்.
தேலோட ராசி வந்து வேற பாகத்தை குறிக்கும்.
ம். ம்.
நான்
ம்.
தேலு சமயத்தில் பிள்ளையார், சில பேர் தேலு வந்துச்சுன்னா பிள்ளையாருக்கு தேங்காய் உடைப்பாங்க.
ம்ஹ்ம்.
கடவுளுக்கும்
ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா யாராவது கூப்பிட்டா இருண்ணே இந்த பாளையை கோத்து கட்டி விட்டு வரேன், அதை விட்டுட்டு வரக்கூடாது, அதை கட்டிட்டு தான் போய் என்னன்னு கேட்பார்கள்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி ஒரு தொடங்கும் தொழிலை வந்து விட்டுட்டு போகாமல் தொட்டுட்டு போகாமல் அதை முடிச்சிட்டு போகிறவர்கள் தான் விருச்சக ராசிக்காரர்.
விருச்சிக ராசி. சிறப்பு.
ஒரு
வெளியில் எல்லாருக்கிட்டையும் பக்குவமாக பழகுவார்கள், நேர்மையாக இருப்பார்கள். உதவி செய்யணும், யாருக்காவது ஒன்றை விட்டு கொடுக்கணும். பசின்னு கேட்குறாங்க, பட்னின்னு கேட்குறாங்க, சிரமப்படுறாங்களே, அவங்களுக்கு ஏதாவது ஒன்றை விட்டு கொடுக்கணும். பசின்னு கேட்குறாங்க, பட்னின்னு கேட்குறாங்க, சிரமப்படுறாங்களே, அவங்களுக்கு ஏதாச்சும் செய்யணுங்கிற நல்ல எண்ணங்கள் அந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கும்.
ம். இருக்கும். வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் நம்ம புலவர் ஐயா சந்திக்க வந்திருக்கோம். சில ராசிகள் பற்றி நிறைய சந்தேகங்கள் இருக்குது. ஐயா வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ ஒரு விபூதியை வச்சுட்டு உங்களுடைய அவர்கிட்ட ஏதாவது கேட்டால் நீங்கள் யார், எங்கேருந்து வந்திருக்கீங்கன்றத முதற்கொண்டு சொல்லிடுவார். நீங்கள் எந்த இடத்துலேருந்து வரீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனையும் முதற்கொண்டு சொல்லிடுவார். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப துல்லியமாக சொல்லக்கூடிய ஒரு ஆள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சில ராசிகள் பற்றி அவர்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில நேயர்கள் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக இது சும்மா ஒரு கண்ணோட்டமாக இதை வந்து பார்க்குறோம். ராசிகள் அடிப்படை எப்படி இந்த தத்துவ பிரகாரம் போகுதுன்னு. ஸோ ஒரு குறிப்பிட்ட ராசிகள் ஐயா வந்து இன்றைக்கி சொல்கிறதுக்காக இருக்கார். அவங்ககிட்ட கேட்போம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், சிறப்பாக இருக்கேன்.
சந்தோஷம்.
ம்.
நம்ம ஊர் தெரியுமா? ஊர் நல்லா தெரியுமா?
தெரியும்.
திருவாரூர் மாவட்டம், முத்துப்பேட்டை வட்டம், பெருகவளந்தான் பக்கம் மண்ணுக்கு முண்டான் கிராமம்.
வட்டம், முத்துப்பேட்டை வட்டம், தான் கிராமம். அங்கே புலவர் ஐயா யாரு கேட்டாலும் சொல்லிடுவாங்க.
புலவர் நாகராஜன். புலவர் நாகராஜன், என் பேர் நாகராஜன்.
நாகராஜன். ஆமாம், புலவர்ன்றது பட்டம் வந்தது.
ஆமாம் ஆமாம். நானா என்றாலுமே முதல் எடுத்து அந்த ராஜில் நாகராஜா தான் வரும்.
ம்.
நாகராஜன்னா பொதுவாக பாம்புன்னு சொல்லுவாங்க. நான் பாம்பு இல்லை, பாம்பு இருக்குது எங்கள் கொள்ளையில், பரவாயில்ல, நிறையா இருக்குது.
ஆமாம். ம். கொல்லையில் இருக்கு. சரிங்க, சிறப்பு.
இப்போ சார், விருச்சகம் என்ற ராசி கூடிய அடிப்படையை பார்ப்போம் அப்படின்னு அதை நான் யோசித்தேன்.
ம். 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 சரிங்க.
ஏன் என்றால் மனிதர் உருவாகும் போதே கடவுளுடைய சக்தியும் பூமியுடைய சக்தியும் அவர்கள் செய்த நன்மை தீன்மையுடைய சக்தியும் அந்த குழந்தை உருவாகிறது.
ம். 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 ம்.
அந்த குழந்தை உருவாகும் போதே ஜனனம் மரணங்கிறது ரெண்டு உண்டு.
உண்டு. ம்.
அதில் சாதகம் என்று ஒரு நிலை உருவாகும்.
ம்.
அதில் அவர்கள் எந்த லக்கணாதிபதியாக பிறக்கிறார், எந்த ராசியில் இருக்கிறார், எந்த நட்சத்திரத்தில் வருகிறார் என்பது ஒரு கேள்வி.
ம். ம். வருகிறார். ம்.
அப்போ விருச்சக ராசினா பொதுவாகவே 8வது ராசி.
ம். ம்.
12 ராசி 27 நட்சத்திரம் 9 நவகிரகங்கள் கொண்ட கோளில் 8வது ராசியாக விருச்சகம் வருகிறது.
ம். வருது. ம்.
அப்போ அதில் என்ன அப்படின்னு கேட்டால், சந்திரன் மறைவிடம் 8.
ம். ம்.
அப்போ சந்திரன் மறைவது 8ஆம் இடம்.
ம்.
அப்போ விருச்சக ராசியில் பிறக்கிற பிள்ளைக்கு கோபம் உண்டு.
ம்.
ஏன்னா அவர்களுடைய இனம் வந்து தேளு.
ம்.
தேளு சமயத்தில் பிள்ளையார், சில பேர் தேள் வந்துச்சுன்னா பிள்ளையாருக்கு தேங்காய் உடைப்பாங்க.
ம்ஹும்.
கடவுளே ஐயா விநாயகமூர்த்தி என் வீட்டுக்கு வராத பிள்ளைகள்லாம் வச்சுருக்கிற கொட்டி போடுவேன் அப்படின்னு.
ம். ம். ம்.
இப்போ அது வர்றது இல்லை. ஏன்னா பொதுவாக நிறையா இது உரத்தை போட்டு மண் மாறி போச்சு, இந்த தேள் ரொம்ப உற்பத்தி இல்லை, அழிஞ்சு போச்சு.
ம். அழிஞ்சு போச்சு.
அதனால் தேளு என்பது ஒரு பெண் ராசி.
ம்.
தேளு ஒரு பெண் ராசி.
பென்ட்ரஸ்.
அது எங்கே குறிக்கும்னா எல்லாருக்கும் முகம் நெஞ்ச குறிக்கும்.
ம்.
தேளோட ராசி வந்து வேற பாகத்தை குறிக்கும்.
ம். ம்.
நான் மறைச்சே சொல்லிட்டு இருக்கிறேன்.
புரியுது, புரியுது.
அப்போ அந்த இனத்தில் பிறக்கிறவர்கள் 7 பேர், 8 பேர், 11 பேர், 5 பேர், 6 பேர் பிறப்பாங்க.
ம். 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 ம்.
அவங்க பிறவியில் நேர்மை இருக்கும், உண்மை இருக்கும், நல்ல மகிழ்ச்சி இருக்கும். வெளியில் எல்லாருக்கிட்டையும் பக்குவமாக பழகுவார்கள், நேர்மையாக இருப்பார்கள், அதில் தவறு செய்ய மாட்டார்கள், நல்ல மனம் இருக்கும், குணம் இருக்கும். யாருக்காவது ஒரு தர்மம் செய்யணும், யாருக்காவது ஒரு உதவி செய்யணும், யாருக்காவது ஒன்றை விட்டு கொடுக்கணும். பசின்னு கேட்குறாங்க, பட்னின்னு கேட்குறாங்க, சிரமப்படுறாங்களே, அவங்களுக்கு ஏதாச்சும் செய்யணுங்கிற நல்ல எண்ணங்கள் அந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு இருக்கும்.
ம். இருக்கும். ம்.
அந்த எண்ணத்தில் ஒரு குறிப்பிட்ட வயசு வரும்போது அவங்க அப்பா நோயாளியாகவோ, தாய் உடல்நல பாதிப்போ, அண்ணன் தம்பி பிரிவுகளோ இப்படி ஏற்படும்.
ம். ம். ஏற்படும்.
இப்போ வந்து
வளரும்போது மாறும்.
24 வயசு வந்துட்டு விருச்சிகராசிக்காரர்களுக்குன்னா அவர்கள் ஊர்லேயே இருந்தால் சடனாக எல்லாரையும் பாதிக்கும்.
ம். ம். ஓகே.
அவர் வந்து வெளியேறிடுவார்.
ம்.
ஏதாவது ஒரு ஊரில் போய் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பார்.
ம். ம்.
அப்போது தாய் ஒரு சுமாராக இருக்கும், தந்தையும் ஓரளவு ஓடி உழைத்து கொண்டு இருப்பார், நல்ல மனிதனாக இருப்பார்.
ம்.
இடையில் அவருக்கு ஊருக்கு வந்த பிறகு அந்த தாய்க்கு பிணிபீடையும் கொடுக்கும் தந்தை.
ம். ம்.
அப்போ தாய் தந்தை இருவருமே ஒரு நிலை வயதிலேயே அவங்க இறந்துருவாங்க.
ம்.
பிறகு தாய் தந்தை இல்லாமல் வாழுவார். சில பேருக்கு தந்தை இருப்பார், கொஞ்ச நாள் இருப்பார், இப்படி வரும்.
கொஞ்ச நாள்.
அந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்கள் நேர்மை நெறிமுறையும் தர்ம சிந்தனையும் உழைப்பால் உயரக்கூடிய உழைப்பு.
ம். ம். ம்.
ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா யாராவது கூப்பிட்டா இருண்ணே இந்த பாலையை கோத்து கட்டிவிட்டு வரேன், அதை விட்டுட்டு வரக்கூடாது, அதை கட்டிட்டு தான் போய் என்னன்னு கேட்பார்கள்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி ஒரு தொடங்கும் தொழிலை வந்து விட்டுட்டு போகாமல் தொட்டுட்டு போகாமல் அதை முடிச்சிட்டு போகிறவர்கள் தான் விருச்சிக ராசிக்காரர்கள்.
விருச்சிக ராசி. சிறப்பு.
ஒரு இடத்துல ஒரு கடைக்கார முதலாளிகிட்ட வேலை செஞ்சாலும் அவர் சொன்ன வேலையை ஒரு பொறுமையோட அடிமையோடு செய்வார்கள். அதே முதலாளி எதிர்த்துட்டா அவர் கண்ணுக்கு முதலாளியாக தெரியாது, அவன் கண்ணுக்கு வந்து முதலாளியாக தெரியாது, ஒரு சின்ன புல்லு மாதிரி தெரியும். அந்த மாதிரி பாய்வார்கள்.
மதிக்கவே மாட்டேன். ம்.
ஒரு வார்த்தைகளால் சுட்டு அவர்களை தூக்கி எறிஞ்சிடுவார்கள். அந்த அளவுக்கு வேகம், வெறி செயல்.
சரி.
காரணம் என்ன? விருச்சிகராசியுடைய பவர் என்னன்னா, நம்மளை எதிர்த்துட்டா நம்மளை மிஞ்சி அவன் இருக்கக்கூடாது, நான் தான் மிஞ்சனுங்கிறது மாதிரி ஒரு வெறி செயல்.
வெரி சேல்.
ஆனால் மறுநாள் காலையில் போய் ஐயா வாயா சாப்பிடு அப்படின்னம்னா சாப்பிடுவார். காரணம் அதோடு அவர் அந்த கோபத்தை மறந்து விடுவார், மறுநாள் வச்சிக்க மாட்டார். அந்த விருச்சகராஜோட பவர் அதுதான். ஆனால் அவருடைய தாரங்கள் மூணாக மாறும்.
ம்.
ஒன்று பள்ளி பருவத்தில் தொடங்கும், ஒன்று இளவயதில் தொடங்கும், ஒன்று திருமணத்தில் தொடங்கும்.
தொடங்கும். ம்.
இந்த திருமணத்தில் தொடங்கும் மனைவிக்கு உடல் நோய்கள் வரலாம், கஷ்டங்கள் வரலாம்.
ம்.
ஆனால் அவர் உழைக்கும் காசுகள் மருத்துவத்தாலையும் பல பேருக்கு தர்மத்தாலையும் யாரு கேட்டும் இல்லைங்கிற வார்த்தை வராது.
வராது.
ஏன் அப்படின்னா அரிச்சந்திரன் கூட தவறலாம், ஆனால் அவர் சொன்ன சொல்ல தவற மாட்டார். தருறேன்னா தந்துடுவார், கோமணத்தை கட்டினாலும் துணியை ஊற்று கொடுத்துருவார்.
அது
அந்த மாதிரி உள்ளவர் தான் விருச்சகம்.
விருச்சிகம். சூப்பர்.
உலகெங்கும் வாழும் விருச்சகராசி அன்பர்கள் அனைவரும் நல்ல மனமும் நல்ல குணமும் நல்ல பாக்கியங்களையும் கொண்டவர்கள் தான். அவர்கள் வாழ்க்கையில தோல்வி, துயரம், கண்ணீர், கலக்கம், பலவிதமான கஷ்டங்களையும் கடந்து பலவிதமான துயரத்துக்கு ஆளாகி வாழ்வார். ஒரு சில பேர் கோடீஸ்வரனாகவும் இருப்பார். ஆனால் ஒரு சில காலங்களில் அவர் சிலதை இழப்பார். இதுக்கும் காரணங்கள் உண்டு.
உண்டு. ம்.
அதில் வந்து முக்கியமானது விருச்சிக ராசிக்காக பிறந்தவர்கள் இறையருள் இறைபக்தி உள்ளவர்கள். எந்த கல்லை பார்த்தாலும் மரத்தை பார்த்தாலும் ஒரு சின்ன செவுத்தை பார்த்தாலும் கையெடுத்து கும்பிடுவார்கள். தெரியுதா?
சரி.
அந்த மாதிரி உள்ளது. எங்கள் பக்கத்தில் வந்து எங்கள் எம்பி ஒருத்தர் இருக்கார், சித்தமல்லியில் ஒரு எம்பி, எங்கள் எம்பி, அவர் யாரை பார்த்தாலும் கும்பிடுவார்.
ம். ம். கும்பிடுவார்.
அவ்வளோ ஒரு பக்குவம் கொண்டவர்.
பக்குவம். ம்.
தெரியுது, யாரை பார்த்தாலும் கும்பிடுவார்.
வணக்கம் வச்சிருவார்.
காரணம் என்னன்னு கேட்டால் அவர்கிட்ட பணிவு பண்பாடு, எல்லாரையும் ஒரு கையெடுத்து கும்பிடுறாருன்னா அவர்கிட்ட ஒரு பணிவு இருக்குது.
பண்பு. ம்.
அதனால தான் அவர் இன்னைக்கு நேர்மையாக நெறிமுறையாக வாழ்கிறார்.
நிச்சயமா.
எங்கள் பக்கத்தில் இருக்கார் சித்தமல்லி, அதை நான் பாட்டில் எழுதிக்கேன், ஊரோ சித்தமல்லி உதிராத கொத்தமல்லின்னு.
ம். ம்.
அதனால் அப்படி ஒரு தங்கமான மனிதர் இருக்கார்.
தங்கமான மனிதர். ம். விருச்சிக ராசி.
ஆமாம், எனக்கும் ஒரு உறவினர்கள் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஓகே. சொல்ல முடியாது.
இருந்தாலும் விருச்சிக ராசிக்கு உள்பட்டவர்கள் நிறைய பேர் வணங்கி நடப்பார்கள். சில பேர் கொஞ்சம் எதிர்த்துக்கிட்டு இருந்தால் அவர்களை வாழ்க்கை முழுவதும் ஒதுக்கி நடப்பார்கள், ஒதுக்கி வச்சிருவாங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரி உள்ளவர்கள். அவங்க அண்ணன் தம்பி எல்லாரும் ஒற்றுமை இருக்காது.
ம்.
இவர் எவ்வளவு கொடுத்தாலும் அண்ணன் தம்பி திருப்பி செய்ய மாட்டார்கள்.
ரிட்டர்ன் வராது.
ஒவ்வொரு அண்ணன் தம்பியும் ஒதுங்கி ஒதுங்கி போயிடுவார்கள். இவர் கஷ்டங்களுக்கு அவர்கள் உதவியாக இருக்க மாட்டார்கள். அவங்க கஷ்டங்களுக்கு இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் உதவியாகவே இருப்பார்.
இவரு உதவி.
தங்கச்சிக்கு செய்யணும், அக்காளுக்கு செய்யணும், தம்பிக்கு செய்யணும், அண்ணனுக்கு செய்யணும், ஐயோ கஷ்டப்படுறாங்களே அண்ணன் பிள்ளைக்கு செய்யணும், அக்கா பொண்ணுக்கு செய்யணும், தங்கச்சி பொண்ணுக்கு செய்யணுங்கிறது மாதிரி ஓடி ஓடி உளுந்து செய்வார்.
ம்.
உனக்கு கல்யாணம் வச்சாச்சா நான் செய்கிறேன், உனக்கு வந்து தம்பி நீ அடிபட்டு போய் தேட நான் செய்கிறேன், தம்பி மோனுக்கு நீ கஷ்டப்படுறியாடா நான் செய்கிறேன், இந்த மாதிரி அந்த விருச்சிக ராசி செய்யும்.
ம். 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 ம்.
கடைசியாக விருச்சிக ராசிக்காரருக்கு பொண்டாட்டி கூட எதிர்த்துருவான்.
ம்.
தான் பொண்டாட்டி கூட விருச்சிக ராசிக்காரனே எதிர்வான். அவன் இருக்கிறது பூரா தான் கொடுத்துட்டான், அப்புறம் என்ன வச்சிருக்கான்?
ஒண்ணும் இல்ல.
இந்த மாதிரி இறக்க குணம், இறக்க குணம் செஞ்சு செய்கிறத செஞ்சு விட்டு திருப்பி அவங்ககிட்ட சண்டைக்கு போயிடுவான்.
ம்.
அப்போ செஞ்சதுக்கும் அர்த்தம் இல்லை, செய்யாததுக்கும் அர்த்தம் இல்லை.
அர்த்தம் இல்ல.
இந்த மாதிரி அந்த ராசியுடைய பலாபலன்க அந்த ராசிக்கு சொன்னது.
Super, super.
அடுத்தது அந்த ராசிக்காரர்கள் உழைப்பால் உயர்வார்.
ம்.
யார் பொருளையும் குறுக்கு வழியில் கொள்ளையடிப்பது, திருடுவது, ஏமாற்றுவது, யாரையும் பழி வாங்குவது. பழி வாங்குவதுன்னா அவன் எதிர்த்துட்டா இவன் எடுத்துருவான் கம்பை, அவன் எதுக்கெல்லாம் விட்டுருவான்.
ம். விட்டுருவான்.
அது யாராக இருந்தாலும் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவினர் மாமா மச்சனை யாரு அவர்கிட்ட எதிர்த்துட்டானா இவன் விட்டுற மாட்டான், இவன் தான் மிஞ்சி போகணுங்கிற மாதிரி அருவ கம்பை தூக்கிடுவான். அந்த மாதிரி உள்ளவன் தான் விருச்சிக ராசி.
ம்.
ஆனால் விருச்சிக ராசி கிட்ட சூது இல்லை, வஞ்சகம் இல்லை, யாரையும் அழிக்கணுங்கிற எண்ணம் இல்லை, நல்ல மனம் கொண்டவர்கள். எதை மறுநாள் எது கேட்டாலும் கொடுப்பார்கள். கட்டியிருக்கும் துணியை வரைக்கும் அவுத்து கொடுக்கக்கூடிய தகுதியும் அந்த இரக்கமும் அந்த மனபக்குவமும் கொண்டவர்கள், தெய்வ பக்தி கொண்டவர்கள்.
அது
தெய்வத்து மேலாதான் சொன்னேனே, கல்லை கண்டாலும் கும்பிடுவார், மரத்தை கண்டாலும் கும்பிடுவார் அப்படின்னு சொன்னேனே.
கும்பிடுவார். <laughs> கண்டிப்பா.
அந்த மாதிரி உள்ளவர்கள்.
Super, super.
அவர்கள் வழிகளில் பாட்டனார் தங்க மாட்டார்கள், பாட்டியார் தங்க மாட்டார்கள். மாமன் கடைசி வரைக்கும் அந்த குடும்பத்துக்கு ஒரு சிறப்பாக ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டார்கள்.
ம்.
ஏன் என்றால் மாமன் இவர் சாதகத்துக்கு நிற்க வரமாட்டார்கள். அண்ணன் தம்பி ஒற்றுமை இருக்க மாட்டார்கள். தாய் தந்த உயிரோடு இருக்க மாட்டார்கள். இப்படி பல விதமான குழப்பங்கள் அதில் ஏற்படும்.
ஏற்படும்.
இதுக்கு காரணம் அவர் என்ன பண்ணுவார், லாட்டரி சீட்டு எடுத்தால் அடிச்சிருமா, என்னைக்கு நம்மளுக்கு 1 கோடி நினைப்பார், அடிக்காது.
ம். ம்.
காரணம் என்ன, சந்திரன் போய் 8ஆம் இடம் மறையாமல் இருந்தால் உலகத்திலேயே கோடீஸ்வரன் விருச்சிக ராசி.
விருச்சிக ராசி.
சந்திரன் மறைவதனால் அந்த காசி இவர்கிட்ட வராது, ஏமாந்துடுவார். இவர் தேடி சம்பாரிச்சு 10 நிலம் வச்சிருந்தாலும் அந்த நிலத்தை இவர் முழுமையாக சாகுபடி பண்ணாம மாற்றாங்கையில தான் சாகுபடி ஆகும், இவர் கையில் நிற்காது.
நிற்காது.
இதுக்கும் காரணம் அந்த சந்திரன் தான் காரணம்.
சந்திரன் தாங்க.
அப்போ மொத்தத்திலேயே விருச்சிகத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக கேட்ட நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லாருமே கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் அடைந்து உழைச்சி தேடி தன் கையில் வச்சுக்க தெரியாது, தன் கையில் இருந்து சொகுசாக வாழ தெரியாது.
தெரியாது. ம்.
தேடுவார், உழைப்பார், பாடுபடுவார், கஷ்டப்படுவார், இதெல்லாம் உண்டுதான், அவர் கையில் இருக்காது.
இருக்காது.
பொதுவாக நம்மளுடைய பாரத பிரதமர் ஐயா மோடிஜி கூட அனுஷ நட்சத்திரம் தான், விருச்சக ராசி தான்.
ம். ஆமாம். விருச்சிக ராசி. ம்.
அவரே பல கஷ்டங்களையெல்லாம் கடந்து தன்னுடைய வாழ்க்கையை தேசத்துக்காக இழந்துகிட்டு இருக்கார், தேசத்துக்காக இழக்கிறார்.
ம்.
இதை புரிஞ்சுக்கிட்டவங்க தான் புரிஞ்சுக்க முடியும். நான் புரிஞ்சுக்கிட்டேன் அவரை. அதனால அப்படியெல்லாம் அவரும் விருச்சக ராசி தான். ஆகையால் இந்த விருச்சக ராசியுடைய அடிப்படை என்ன அப்படின்னால், காரமாக சாப்பிடணும், உரப்பாக சாப்பிடணும், சூடாக சாப்பிடணும், காமத்தில் மும்முரமாக இருக்கணும் அப்படிங்கிற உள்ள எண்ணங்கள் அந்த ராசிக்கு உண்டு.
ம். ம்.
ஆனால் அந்த ராசியில் வந்து வளர்ச்சி வளர்ந்து வருவது போல் வந்து இருக்குமிடம் தெரியாமல் சில நேரங்களில் கஷ்டப்படுவார், எல்லாத்தையும் சிலதை விட்டுட்டு.
ம்.
அந்த மாதிரி உழைப்பாளி, திறமைசாலி, புத்திசாலி. அவர் 1000 பேருக்கு உதவி செய்வார் அந்த விருச்சக ராசிக்காரர்கள்.
ம்.
ஆனால் அவருக்கு யாரும் செய்ய உதவிக்கு போக மாட்டார்கள்.
ஒருத்தர் இருக்க மாட்டார்.
இதுதான் அது இறைவன் மேலே குறை இல்லை.
இது ராசியா இருந்தாலும் அப்படிதான் இருக்குங்களா? லக்னமா இருந்தாலும் அப்படிதான் இருக்குமா?
லக்கணம், ராசி லக்கணம் தான் முக்கிய பாயிண்ட்.
ஓகே.
ராசியை விட லக்கணம் தான். லக்கணத்தை வச்சு தான் உன்னை சொல்ல முடியும், லக்கணத்தை வச்சு தான் உன்னை அவர் உயர்வார் தாழ்வார்னு சொல்ல முடியும்.
Okay.
லக்கணம் தான் மெயின் பாயிண்ட்.
Main point.
இதுதான் மெயின் பாயிண்ட். அடுத்தபடியாக அந்த ராசிக்காரருக்கு பூமி நிறைய கிடைக்கும்.
ம். ம்.
எப்படின்னா இயற்கை வளங்களையும் பூமி நிலங்களையும் தண்ணி ஊற்றுகளையும் உருவாக்கும் சக்தி வாய்ந்தவர் விருச்சக ராசி தான் ராசியிலேயே.
விருச்சிக ராசி.
அதில் 2 இடம் செவ்வாய் இருக்கு.
ம்.
மேச ராசிக்கும் செவ்வாய் தான், விருச்சகத்துக்கும் செவ்வாய் தான்.
ம். ம்.
செவ்வாய் எங்கே இருக்கிறார்னா வைத்தீஸ்வரன் கோவிலில் இருக்கிறார்.
இருக்கு.
நம்ம
கும்பகோணத்து பக்கத்தில்
ஆமாம், கும்பகோணம் பக்கங்கிறத விட மயிலாடுதுறைக்கும் அடுத்து இருக்கார் வைத்தீஸ்வரன் கோயிலில்.
மயில் அடுத்து.
அவர் தான் செவ்வாய். செவ்வாய் பூமிகாரன் என்று சொல்லுவார்கள். செவ்வாய் இல்லை என்றால் செவ்வாய் ஒரு வகையில் நெருப்பு, ஒரு வகையில் பூமிகாரன் அப்படின்னு சொல்வார்கள்.
ம்.
ஆனால் விருச்சிகராசருடைய நிலைகள் இதுதான் சார். இந்த நிலைகளுக்கு அவர்கள் வந்து சூது கபடி இல்லாத, வஞ்சகம் இல்லாத ஒரு கருணை எண்ணமும் சுத்தமான உள்ளமும் கொண்டவர்கள் தான்.
சூப்பர் சூப்பர்.
அவரை புரிஞ்சுக்கிட்டால் தான் தெரியும் என்ன.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம், அது மாதிரி பொதுவாகவே ஒவ்வொரு ராசிகளுக்கு ராசிகளும் இல்லை என்றால் நம்மளுடைய சாதகம் ரோலிங்கை சுற்றி வரும். அதில் வந்து நம்மளுக்கு நன்மை தீன்மைகளை சுற்றி கொடுப்பது ராசி தான். ராசி இல்லாத மனிதன் என்னடா நீ என்ன ராசி அப்படின்னு தான் முத கேட்பாங்க. ஒரு கல்யாணத்துக்கு போகும்போது மாலை பொருத்தம், மாங்கல்ய பொருத்தம், வாசிய பொருத்தம், காண பொருத்தம், உடல் பொருத்தம், யோனி பொருத்தம் அப்படிங்கிற பொருத்தங்களை பார்க்கும்போது கூட அந்த ராசியில் ராகு கேது எங்கே இருக்குது, சில ஆச்சார கொச்சாரம் எங்கே இருக்குது, இந்த விதிமுறைகள்லாம் அந்த ராசிக்கு பார்ப்பார்கள்.
ம். பாப்பார்கள். ம்.
அதே நேரங்களில் ஒரு அடிப்படையை எடுத்துக்கிட்டாக்கா பொதுவாக வந்து 3ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம் இந்த ரோலிங்கு வரும்போது சில ராசிக்காரர்களுக்கு சில நன்மையும் நல்ல ஒரு வளர்ச்சியும் ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்குற வாய்ப்புகள் உண்டு.
உண்டு.
அது அவங்க செய்த புண்ணியத்தை பொறுத்தும், அவங்க கர்மா பலத்தை பொறுத்தும், அவர்கள் வாழும் வாழ்க்கையை பொறுத்தும், அவர்களுடைய எண்ணத்தை பொறுத்து அந்த இறைவன் கொடுக்கும் தீர்ப்பு தான் ஒழிந்து அதில் மனிதன் கொடுக்க முடியாது.
ம்.
இறைவன் தான்.
இறைவன் தான்.
இறைவனை வந்து யாரும் எந்த உயிரினமும் ஒதுக்கி தள்ள முடியாது. கடவுள் இல்லைன்னு சொல்ல முடியாது. கடவுள் இல்லாவிட்டால் இந்த உலகத்தில் வேலையே இல்லை. ஆனால் விருச்சிக ராசிக்காரர்கள் இறைவனை ஒதுக்க மாட்டார்கள்.
ம்.
பொதுவாக கொஞ்சம் மின் கோபம், மற்றவையை விட்டு கொடுக்கும் நோக்கமும் நல்ல மன கொள்கையும், அதிக வீடு வாசல்ல தங்க மாட்டார்கள்.
ம்.
இப்படி அங்கே இங்கேயும் அலைஞ்சு தெரிவார்கள். ஆனால் இவருடைய ராசினால சகோதரர்களும் ஒரு முன்னேற்றமாக வளர முடியாது.
ம்.
ஒரு சில சகோதரர்கள்லாம் இவர் ராசினால ஒரு வளர்ச்சி இல்லாமையும், அவர் குடும்பங்களில் சில பாதிப்புகளும், சில ஒரு சகோதரர்கள் இறந்தும் கஷ்ட சூழ்நிலைக்கு ஆளாகியும் இப்படியெல்லாம் வர்றதுக்கு அந்த ராசி இவர் ராசி காரணமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறேன்.
வளர்ச்சி இல்லாமல். ம். ம். உண்டு உண்டு. ஓ.
அடுத்தது.
அடுத்து.